Praise the Lord brothers and sisters. யோவான் சுவிசேஷத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
யோவான் சுவிசேஷத்திலிருந்து விடுகதைகளாக மொத்தம் பத்து கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. ஆரம்பத்திலே புளிப்பு, இறுதியிலோ தித்திப்பு. புளிப்பு, தித்திப்பு இவை என்ன? விடை கானாவூர் கல்யாண வீட்டு திராட்சரசம். யோவான் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் முதல் பத்தாம் வசனங்கள் வரை. கேள்வி எண் இரண்டு. என்னை பரிசோதனை செய்ய என்னிடம் கேள்வி கேட்டார். நான் யார்? அவர் யார்? விடை பிலிப்பு இயேசு. யோவான் ஆறாம் அதிகாரம் ஐந்து மற்றும் ஆறு வசனங்கள். கேள்வி எண் மூன்று. நாம் இருவரும் நிலைத்திருந்தால் அது கிடைக்கும். நாம் யார்? அது எது? விடை கொடி, திராட்சை செடி இவை இரண்டும் நிலைத்திருந்தால் கனி கிடைக்கும். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் நான்கு. இருநூறு முழம் தூரத்திலிருந்து இழுத்து வரப்பட்டது என்ன? இழுத்தது யார்? விடை மீன்களுள்ள வலை. இழுத்தது சீஷர்கள். யோவான் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. என்னை பார்த்தும் என்னை அறியவில்லை. அவன் யார்? நான் யார்? விடை பிலிப்பு இயேசு. யோவான் பதினான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் ஆறு. நான் ஐந்து எழுத்து உடையவள். என் கடைசி இரு எழுத்தும் நாம் எழுத பயன்படும் பொருளை குறிக்கும். நான் யார்? விடை மார்த்தாள். யோவான் பதினொன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் ஏழு. அர்த்த ராத்திரியிலே யாருமில்லா வேளையிலே ஐயனை தேடி வந்தவன் ஐயம் தீர்ந்து போனவன். யார் அவன்?
விடை நிக்கோதேமு. யோவான் மூன்றாம் அதிகாரம் முதலாம் மற்றும் இரண்டாம் வசனங்கள். கேள்வி எண் எட்டு. நான் ஆறு எழுத்து உடைய ஊர். என் கடைசி நான்கு எழுத்தும் மற்றொரு நபரை குறிக்கும். நான் யார்? விடை அரிமத்தியா. யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. நான் ஏழு எழுத்து உடைய ஒரு இடம். என் கடைசி நான்கு எழுத்தும் இடத்தை குறிக்கும் பொருளுடையது. அது எது? விடை கபாலஸ்தலம். யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் பத்து. நான் ஆறு எழுத்து உடைய இடம். இடையில் உள்ள மூன்று எழுத்தும் மையத்தை குறிக்கும். அது எது? விடை மத்தி அரிமத்தியா. யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.